அன்பானவர்களுக்கு கரூர்பா நல்லமுத்துவின் பணிவான வணக்கம். இந்த உலகத்தில் எவரும் கெட்டவர் இல்லை, சூழ்நிலைகளில்தான் நிறம் மாறுகிறார்கள். நல்லவர்களையும் கெட்டவர்களாக்கி கைகுட்டி சிரிக்கிறது காலம். எவரும் உதவும் எண்ணத்தோடுதான் உலாவி வருகிறார்கள். ஆனால் வறுமை வாட்டி வதைப்பதால் தான் கையேந்தும் களத்தில் நிறைகிறார்கள். உதவும் எண்ணம் தவிர்த்து வாழ்கிறார்கள். இங்கே யாவரும் வியாதியின்றி வாழவே ஆசைப்படுகிறார்கள். ஆனால் காலம் அனைவரையும் வியாதிக்குள் வீழ வைத்து விடுகிறது. தன்னை காப்பாற்றிக் கொள்ளும் முயற்சியில்தான் தடுமாற்றம் அடைந்தே தவறுகள் செய்து விடுகிறார்கள். இம்சைகளின் இம்சைகளில்தான் இழி செயலில் இறங்கி விடுகிறார்கள். பழி சொல்லில் வீழ்ந்து விடுகிறார்கள். இங்கே மனிதம்தான் பல சமயங்களில் மிருகங்களாகி விடுகிறது. மிருகங்களை மனிதனாக்கவே ஒரு கன்னத்தில் அறைந்தால் மறுகன்னத்தை காட்டு. பாவிகளையும் மன்னி மகத்தான வார்த்தைகளை மண்ணில் மலரவிட்ட உத்தமன் உயிர்த்தெழுந்த பூமி இது. நாமும் மன்னித்து பழகுவோமா? ஆம், அது மீண்டும் நம்மை உயிர்த்தெழ உதவும். ஆம் சொந்தங்களே, இந்த மாதிரி நல்ல விஷயங்களை தெரிந்து கொள்ள தொடர்ந்து Win Oli Channel பாருங்கள். சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், தொடர்ந்து கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நன்றி.